யூடியூபர்ஸுக்கும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கும் இடையில் என்ன பஞ்சாயத்து என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வைத்தியர் ramanathan archuna பொதுவெளியில் அல்லது பொது தளத்தில் மக்களினுடைய பார்வைக்கு அறிய கிடைத்த சந்தர்ப்பம் எதுவென்று பார்க்கின்ற பொழுது, சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவர் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள், அங்கிருக்கக்கூடிய குறைபாடுகள், மருத்துவ குறைபாடுகள், அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்களினுடைய அல்லது நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அசம்பந்த போக்குகள் தொடர்பாக பொதுவெளியில் சமூக வலைத்தளம் வாயிலாக நேரலையில் வந்து மக்களினுடைய பார்வைக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற போதுதான் வைத்தியர் ramanathan archuna என்றால் யார் எனவும் அவருடைய பின்னணி தொடர்பாகவும் மக்கள் தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பின்னணியில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பலத்த மக்கள் ஆதரவு இருந்தது. இப்பொழுதும் ஒரு பெருமளவான மக்கள் கூட்டம் அவருக்கு பின்னால் நின்று அவருக்கு ஆதரவு வழங்கி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நேரலைகளில் வந்த அவர் தொடர்ச்சியாக அதை பற்றி பேசியிருக்கிறார். தனக்கு எதிராக நிர்வாகங்களில் நடத்தப்படுகின்ற அது அநீதிகள் தொடர்பாக அவர் அதிகமாக உரையாடி இருக்கிறார். அதற்கு மக்களினுடைய ஆதரவு கிடைத்திருக்கிறது. இது எல்லாம் எங்களுக்கு தெரியும். இது எல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்த விடயங்கள் தான். இப்பொழுது மிக முக்கியமாக ramanathan archuna விவகாரத்தில் பேசப்படுகின்ற விடயங்கள், youtubers எனக்கு எதிராக, அதாவது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக களம் இறக்கப்பட்டிருக்கிறார்கள், எனக்கு எதிரான அவதூறு கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள், சமூக வலைத்தளங்களில் எனக்கு எதிராக அல்ல என்னை முடக்குவதற்காக எழுதி கொண்டிருக்கிறார்கள், பரப்புரைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் முன்வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் வைத்தியர்னுடைய ஆதரவு தளம் பெருகுவதற்கு காரணமாக இருந்தது யூடியூப் தான் என்பது வைத்தியருக்கும் தெரியும், பொதுமக்களாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். இந்த சந்தர்ப்பத்தில் ஏன் மீண்டும் மீண்டும் யூடியூபர்கள் மீது பழி போடுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, ஏற்கனவே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் மேற்கொள்ளப்பட்ட காணொளிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு வழங்கப்பட்ட ஆதரவு தளம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மீதான கேள்விகளை, விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருந்தது. இந்த கேள்விகளை முன்வைக்கக்கூடிய தளங்களாக யூடியூப், பெரும்பாலும் யூடியூப் அல்ல, ஃபேஸ்புக் வலைத்தளம் தான் காணப்பட்டிருந்தது. ஏன் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வருக முன்வைக்கப்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, வைத்தியர் ramanathan archuna தொடர்ச்சியாக தன்னுடைய நேரலைகளின் போது இந்த தவறுகளை, ஏற்கனவே சொன்ன மருத்துவ தவறுகள், நிர்வாக தவறுகளை மாத்திரம் சுட்டி காட்டாமல் அவருக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் தொடர்பாக பேசுகின்ற பொழுது சில வாக்குறுதிகளை, சில சவால்களை அவர் முன்வைத்திருந்தார். அப்படியாக நான் சுட்டி காட்டுகிறேன்.
என்னை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து இடம் மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது நிர்வாக ரீதியாக இவர்களால் முடியாது, ஏழுமென்றால் என்னை சாவகச்சேரியில் இருந்து இடம் மாற்றி பார்க்கட்டும் என்கின்ற ஒரு சவாலை முன்வைத்திருந்தார். மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் பதவியிலிருந்து என்னை தரம் இறக்குவதற்கான நடவடிக்கைகள் அமைச்சு மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. முடிந்தால் அப்படி செய்து பார்க்கட்டும், அப்படி செய்தால் அது மனித உரிமைக்கு எதிரான ஒரு செயற்பாடு. இப்படியான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் என்னுடைய மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது என நான் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வேன் என அவர் சொல்லியிருந்தார். இப்பொழுது என்னை சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இடம் மாற்றி பேராதனை வைத்தியசாலைக்கு என்னை இடமாற்றுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக எனக்கு வாய்மொழியாகவே அதிகாரிகளால் சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்படி செய்ய முடியாது, முடிந்தால் என்னை பெரதனியாவிற்கு மாற்றி காட்டுங்கள் என்பது போன்ற ஒரு வாக்குறுதியை, ஒரு சவாலை அவர் முன்வைத்திருந்தார். இப்பொழுது விடயம் என்னவென்றால், வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனினால் என்ன வகையான சவால்கள் முன்வைக்கப்பட்டிருந்தனவோ அவையெல்லாம் செய்து காட்டப்பட்டிருந்தது. முடிந்தால் செய்து காட்டுங்கள் என்று அவர் சொன்ன விடயங்கள் எல்லாம் அவருக்கு மேல் இருக்கக்கூடிய நிர்வாகம் அல்லது அமைச்சு அவரைக்கு செய்தே காட்டியிருந்தது. முடிந்தால் சாவகச்சேரியிலிருந்து என்னை அகற்றி பாருங்கள் என்றால் இடமாற்றி விட்டார்கள். என்னை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்டில் இருந்து தரமிறக்கி காட்டுங்கள், அப்படி உங்களால் செய்ய முடியாது என்றால் அவர்கள் தரம் இறக்கி விட்டார்கள். ஏழும் என்றால் என்னை பெரதனியா வைத்தியசாலைக்கு என்னை இடமாற்றட்டும் என்று சொன்ன போது அவர்கள் பெரதனியா வைத்தியசாலைக்கு என்னை இடமாற்றி விட்டார்கள். இதனை தாண்டி அவரால் கொடுக்கப்பட்ட சில வாக்குறுதிகள் இதை போலவே நிறைவேற்றப்படாமல் தொக்கு நிற்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எதிர்வரும் புதன்கிழமை நான் நல்லூரில் தியாகி திலீபனுடைய நினைவிடத்திற்கு வருவேன். மக்கள் எழுச்சியாக ஒன்று கூடுவார்கள். எனக்கு எதிரான அநீதிகளுக்கு எதிராக நான் எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என்பது போல எதிர்வரும் புதன்கிழமை சந்திக்கலாம் என்பது போல எல்லாம் சமூக வலைதள பதிவுகள் நேரலைகளில் அவர் பேசியிருந்தார். ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தினால் வைத்தியசாலை விவகாரத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்கள் எல்லாம் சரி என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய நபர்களில் ஒரு தரப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் என்ன, இவரால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டனவா, இவரால் விடுக்கப்பட்ட சவால்களை இவரால் தக்க வைத்துக் கொள்ள முடிந்தனவா என்பது போன்ற கேள்விகளை சமூக வலைதளங்களில் மெது மெதுவாக முன்வைக்க ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு நீண்ட காலமாக ஏற்படுத்தப்படாமல் இருந்த அல்லது ஏற்படுத்தப்பட்டது என்ற அந்த ஜெனரேட்டர் விவகாரம் சொல்லி ஏமாற்றப்பட்டு வந்த அந்த அபிவிருத்தி நடவடிக்கைகள் சற்று மேலோங்கி இருக்கின்றன. பொது வைத்தியசாலைகளில் பணிபுரியக்கூடிய வைத்தியர்கள் தங்களினுடைய தனியார் வைத்தியசாலைக்கு செல்வது தொடர்பாக மிகுந்த அவதானத்துடன் இருக்கிறார்கள். நோயாளர்களை பாதுகாப்பது அல்லது நோயாளிகளை வைத்திய கரிசனைக்கு எடுத்துக்கொள்வது தொடர்பாக அவர்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டனதான். அதற்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய இந்த நடவடிக்கைகள் தான் காரணம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதனை தாண்டி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் என்ன மாற்றங்களை நிகழ்த்தி விட்டார் என்பது போன்ற கேள்விகள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது யாரெல்லாம் அந்த கேள்விகளை முன்வைக்கிறார்களோ அவர்களெல்லாம் தனக்கு எதிரானவர்கள் என்றும் மக்களுக்கு எதிரானவர்கள் என்றும் உருவகப்படுத்த ஆரம்பிக்கப்படுகிறது. யூடியூப்பில் யாராவது விமர்சன கேள்விகளை கேட்டால் உங்களுடைய சேனலுக்கு இது ஆபத்து, உங்களுக்கு இது ஆபத்து, மக்கள் உங்களை சும்மா விட மாட்டார்கள் போன்ற கருத்துக்களை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவிக்க ஆரம்பித்திருந்தார். சமூக வலைதளங்களில் குறிப்பாக பேஸ்புக் பக்கத்தில் யாராவது பதிவுகளையோ பின்னூட்டங்களையோ அவருடைய விமர்சன பார்வையில் முன்வைக்கின்ற பொழுது அவரை பிளாக் செய்வது அல்லது அவருக்கு எதிராக விமர்சிப்பது போன்ற நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட ஆரம்பித்திருந்தார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என்பவர் முற்றுமுழுதாக விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவரா என்றால் இல்லை, அப்படி யாருமே இல்லை. அவர் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்படத்தான் வேண்டும், அதை அவர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அந்த விமர்சனங்கள் உண்மையாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அதை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். இதே நேரம் அவரினுடைய பணி, அவர் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்புகள் தொடர்பான அதனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் பாராட்டப்பட வேண்டியவைதான். இது இரண்டும் சேர்ந்ததுதான் சரியானதாக இருக்கும். இப்படி யூடியூபர்கள் மேலும் சமூக வலைத்தளவாசிகள் மீதும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற பொழுது அதற்கு வலு சேர்ப்பது போல குறிப்பிட்ட ஒரு யூடியூப் தளத்தினுடைய நடத்துனரால் அல்லது உரிமையாளரினால் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை அண்மையில் மேற்கொண்ட நேர்காணலானது பலத்த சரசரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் அவருக்கு எதிரான கேள்விகளாகவும் மக்களுக்கு எதிரான கேள்விகளாகவும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே ஒரு துறை சார்ந்த நிபுணர்களை அல்லது அரசியல்வாதிகளை நேர்காணல் செய்கின்ற பொழுது இந்த இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கப்படக்கூடாதா என்றால் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அவர் மீதான விமர்சனங்களை கேள்விகளாக முன்வைக்க முடியும். அதில் ஒரே ஒரு வரையறை இருக்கிறது. அந்த கேள்விகளை நாங்கள் எப்படி தொகுத்து கேட்கின்றோம் என்பதும் அந்த விருந்தினரை நாங்கள் எப்படி அணுகுகிறோம் என்பது தொடர்பாகவும் சில நுணுக்கங்கள் இருக்கின்றன. அப்படியான நுணுக்கங்களில் இருக்கக்கூடிய தவறுகளை தாண்டி பார்த்தால் சில கேள்விகள், அந்த அந்த நேர்காணலில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் சமூக வலைதளங்களில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீது வைக்கப்படுகின்ற விமர்சன கேள்விகளாகத்தான் இருந்தது. அதனை அவர் இன்னும் தைரியமாக எதிர்கொண்டிருக்கலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அந்த யூடியூபரினுடைய புகைப்படத்தை வெளியிட்டு தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டு இவர் எனக்கு எதிராக செயற்படக்கூடிய ஒரு யூடியூபர் என்பது போன்ற கருத்துக்களை வைத்தியர் ramanathan archuna தெரிவித்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் விமர்சனங்கள் யார் மீதும் வைக்கப்படக்கூடாதா என்றால் யார் மீதும் வைக்கலாம். அதன் மூலம் ஏற்படக்கூடிய ஆரோக்கியமான விளைவுகளை எதிர்நோக்கி விமர்சனங்கள் முன்வைக்கப்பட வேண்டும். அப்படி நான் ஒரு தனிநபர் பொதுவெளிக்கு வந்து மக்கள் சேவை ஆற்றப் போகிறேன், என்னுடைய வாழ்க்கையை மக்களுக்காக கொடுக்க போகின்றேன், இப்படி இப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றேன் என்ற நோக்கத்தோடு பொதுவெளிக்கு வரக்கூடிய ஒரு தனிநபர் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். விமர்சனங்களை வைப்பவர்களை எதிரிகளாக உருவகப்படுத்தக்கூடாது. விமர்சனங்களை வைப்பவர்களை புளோக் செய்துவிட்டு அவர்களினுடைய பார்வைக்கு அப்பாற் சென்று தனியாக ஒரு அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்க கூடாது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக யூடியூபர்களுக்கும் அல்லது சமூக வலைதளவாசிகளுக்கும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கும் இடையில் எழுந்திருக்கக்கூடிய இந்த பனிப்போர் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வைத்தியர் ramanathan archuna மீது யாருமே விமர்சனம் வைக்கக்கூடாது என நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா என்பது தொடர்பாக பேசுங்கள். தேவைப்பட்டால் இன்னும் விரிவாக இன்னும் ஒரு காணொளியில் கலந்துரையாடலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.